Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டேங்க்கு அஞ்சாயிரம் லிட்ரு கலாய் ஷீட்டு டேங்க்கு. டேங்க்கில் எந்த ஒரு டேமேஜும் இல்லை. சேஸ் எல்லாம் பாருங்கள், சேனல் சேஸு, லாரி சேஸ் கிடையாது, சேனல் சேஸு. டயரெல்லாம் நல்லா இருக்குது, டயரு எந்த டேமேஜும் இல்லை, சூப்பராக இருக்குது. இதில் வந்து கட்டு இல்லை, பட்டை ஸ்ப்ரிங் பட்டை வந்து இதில் இல்லை. இருக்கிற கண்டிஷனில் தான் நாம் டேங்க்கு கொடுக்குறோம். வாட்டர் டேங்க் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வாட்டர் டேங்க் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, உங்களுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். மேலெல்லாம் பாருங்கள், வாட்டர் டேங்க் வந்து டேமேஜெல்லாம் எதுவும் இல்லை. தண்ணி வந்து ஆல்ட் வாடகையில் இருக்குது, தண்ணியோடு தான் நிற்கிது. கலாய் ஷீட் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. டேங்க்கு வந்து நல்லா கண்டிஷனில் தான் இருக்குது. டேங்க்கு வந்து இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. டேங்கோட ரேட்டு வந்து ஒரு அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. ஏதோ ஒரு அஞ்சு ரூபாய் முன்ன பின்ன பண்ணுவாங்க. டேங்க்கில் எந்த டேமேஜும் இல்லை, ஓட்டையும் இல்லை. டேங்க்கெல்லாம் நல்லா தான் இருக்குது, இன்சைடும் நல்லா இருக்குது. டேங்க் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். டயர் வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது, கட்டு இல்லை, சேனல் சேஸு, டயரு வெடுப்பு இல்லாமல் நல்லா இருக்குது. எடுத்துகிட்டு போனால் உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாட்டர் டேங்க் பாருங்கள், தண்ணியோடே இருக்குது. தண்ணியெல்லாம் பாருங்கள் தெரியுது, தண்ணி ஆல்ட் வாடகையில் நிற்கிது. டேங்க் வந்து எந்த ஓட்டையும் இல்லை, டேமேஜும் இல்லை. காசுக்கு தகுந்த மாதிரி தான். ஐயாயிரம் லிட்ரு ரேட்டு வந்து ஒரு அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. ஏதோ ஒரு அறுபது ரூபாய் ஃபைனலாக கேட்குறாங்க. டயர் பாருங்கள் நல்லா இருக்குது, சேனல் சேஸு, டேங்க் வந்து டேமேஜ் இல்லை, கலாய் ஷீட்டு. டேங்க்கில் வந்து ஐயாயிரம் லிட்ரு ஆறாயிரம் லிட்ரு இப்போ செகண்ட்ஸில் இருக்குது. ஆறாயிரம் லிட்டரும் வீடியோ போட்டிருக்கிறேன், அது ஒரு தொண்ணூறாயிரம் சொல்கிறாங்க. ச ஐயாயிரம் லிட்டரில் இது ஒன்று தான் இருக்குது, அதுவும் புதுசு இல்லை, செகண்ட்ஸ் மட்டும்தான் இருக்குது. வாட்டர் டேங்க் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இது வந்து ஐயாயிரம் லிட்ரு கலாய் சீட்டு, சேனல் சேஸு, வண்டியில் வந்து கட்டு இல்லை, வண்டி அந்த டேங்க் வந்து டேமேஜ் இல்லை, ஓட்டை இல்லை, ஒழுகலை, டேங்க்கு நல்லா இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள், தண்ணியோடு தான் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சேனல் சேஸ் தான் பாருங்கள், பெயிண்டிங்கெல்லாம் இல்லை, பெயிண்டிங்கெல்லாம் போயிடுச்சு. ஐயாயிரம் லிட்ரு இது ஒன்று தான் இருக்குது. ஐயாயிரம் லிட்ரு நம்மக்கிட்ட அதிகமாக இல்லை, யாரும் அதை கேட்குறதில்ல. இது வந்து கட்டு இல்லை, சேனல் சேஸு, கலாய் ஷீட்டு. டேங்க் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டேங்க் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாட்டர் டேங்க் வேணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.